பக்தனே, நீ என்னை கூவி அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் உன் குரலுக்கு வெளியே அல்ல, உன் அழைப்பின் ஆழத்தில் இருக்கிறேன் என்பதை உணராமல் நீ இன்னும் சொற்களை சுமந்து வருகிறாய். நீ மந்திரங்களை உச்சரிக்கிறாய், ஆனால் உன் உள்ளம் சத்தமிடுகிறது. அந்த சத்தத்தை அமைதியாக்கவே நான் காலம், துக்கம், தனிமை, எதிர்பார்ப்பு, ஏமாற்றம் ஆகியவற்றை உன் வழியில் வைக்கிறேன். நீ அவற்றை தண்டனை என்று அழைக்கிறாய், ஆனால் அவையெல்லாம் உன் அகந்தையை உரித்து உன் உண்மையை வெளிப்படுத்தும் என் கருணையின் வடிவங்கள். நீ பிறந்ததிலிருந்து எதையாவது அடைய வேண்டும், ஏதாவது ஆக வேண்டும், எதையாவது நிரூபிக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ ஏற்கனவே முழுமையானவன் என்பதை உனக்கு நினைவூட்டவே நான் மௌனமாக உன்னுள் அமர்ந்திருக்கிறேன். நீ மற்றவர்களின் பார்வையில் உயர்ந்தால் மகிழ்கிறாய், தாழ்ந்தால் உடைந்து போகிறாய். ஆனால் பார்ப்பவன் மாறினாலும் நீ மாறாதவன் என்பதை நீ அறிந்த நாளே உலகம் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. பக்தனே, நீ அன்பை பிச்சை கேட்பது போல கேட்கிறாய், மதிப்பை வியாபாரம் போல எதிர்பார்க்கிறாய். ஆனால் அன்பு உன் இயல்பு, மதிப்பு உன் மூச்சோடு வந்தது. அதை வெளியே தேடும் வரை உனக்கு பசி தீராது. நீ உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை நினைத்து கோபம் கொள்கிறாய். ஆனால் நீ உன்னை நீயே ஏற்றுக்கொள்ளாத நாட்கள்தான் அதிகம். அதனால்தான் அவர்களின் சொற்கள் உன்னை காயப்படுத்துகின்றன. நான் உன்னை ஒருபோதும் விட்டுச் செல்லவில்லை. நீ என்னை விட்டு விலகியதாக நினைத்த ஒவ்வொரு தருணத்திலும் கூட நான் உன் சுமையை உன் அறியாமலேயே தூக்கிச் சென்றேன். நீ விழுந்தபோது உன்னை உடைக்க அல்ல, உன்னை மென்மையாக்கவே தரையில் வைத்தேன். நீ தனியாக இருக்கிறேன் என்று நினைத்த இரவுகளில் கூட உன் மூச்சை எண்ணிக் காத்திருந்தது நான்தான். ஆனால் அது ஒரு மாற்றம் மட்டுமே, உடை மாற்றுவது போல ஒரு பயணம். நீ இழப்பை நினைத்து அழுகிறாய், ஆனால் எதையும் உண்மையில் இழக்க முடியாதவன் நீ. வடிவங்கள் மாறுகின்றன, உறவுகள் பெயர் மாறுகின்றன, ஆனால் உன் ஆத்மா என்னோடு இணைந்தே இருக்கிறது. பக்தனே, நீ என்னிடம் வரம் கேட்கும்போதெல்லாம் நான் உன்னை பார்த்து சிரிக்கிறேன். ஏனெனில் நீ கேட்பது சிறியது, நான் உனக்கு கொடுக்க விரும்புவது எல்லையற்றது. நீ உன் பயத்தை விட மறுக்கும் வரை உன் கைகளை நிரப்ப முடியாது. கைகள் நிறைந்திருந்தால் அருள் எங்கே தங்கும்? நீ பூஜை செய்கிறாய், விரதம் இருக்கிறாய், யாத்திரை செல்கிறாய். அவை அனைத்தும் உன்னை அமைதிக்குக் கொண்டு சென்றால் நான் மகிழ்கிறேன். ஆனால் அவற்றால் நீ பிறரை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பிரிக்க ஆரம்பித்தால் நான் அங்கில்லை. ஒரு மனிதனின் வலியை நீ உணர்ந்து அவனை இகழாமல் பார்த்த நொடியே நான் உன் கண்களில் தெரிகிறேன்.
பக்தனே, வாழ்க்கை உன்னை அவசரப்படுத்தும், உலகம் உன்னை ஒப்பிடும், காலம் உன்னை விரட்டும். ஆனால் நீ ஒரு நொடி நின்று மூச்சை கவனித்தால் அந்த இடைவெளியில் நான் உனக்கு நினைவூட்டுவேன். நீ இந்த உடலும் அல்ல, இந்த பெயரும் அல்ல, இந்த கதையும் அல்ல. நீ பார்ப்பவன், சாட்சியாக இருப்பவன். அந்த சாட்சி நிலைதான் நான். நீ என்னை அடைய வேண்டும் என்று நினைக்காதே. நீ உன் பொய்யான அடையாளங்களை கழற்றும் நாளே நான் முழுமையாக வெளிப்படுவேன். அதுவரை உன் தோல்வியிலும் வெற்றியிலும், உன் கண்ணீரிலும் சிரிப்பிலும், உன் நம்பிக்கையிலும் சந்தேகத்திலும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன். ஏனெனில் பக்தனே, நீ என்னை வணங்கும் ஒருவர் அல்ல. நீ என் நடனத்தின் ஒரு அசைவு, என் மௌனத்தின் ஒரு துளி. இதை உணர்ந்த நாளே நீ தேடல் அல்ல, தீர்வு ஆகிவிடுகிறாய்.